ஏய், எங்கடி அவரு? இன்னும் வரவே இல்ல. அதான் அலமேலு, எங்களுக்கும் தெரியல. நாங்களும் அவரை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவர் வந்துட்டாரு, எனக்காக தான் காத்துட்டு இருக்காருன்னு ரெண்டு பேரும் சொன்னீங்கல்ல. இப்ப எங்கடி அவரு?
அலமேலக்கா, அவரு வந்திருப்பாருன்னு தான் சொன்னோம், வந்துட்டாருன்னு சொல்லல. வந்துருவார்க்கா, பயப்படாதீங்க.
நான் அவரு வந்துட்டாருன்னு நினைச்சுதான் வீட்டை விட்டு வந்தேன். இல்லைன்னா அப்படியே உள்ள போயிருந்திருப்பேன். நம்ம தேரு முக்குல வச்சு உங்ககிட்ட கேட்டேன்ல, அவர் வந்துட்டாரா இல்லையா? நீங்களும் தானே வந்துட்டாரு வந்துட்டாருன்னு சொல்லி சொல்லி என்னைய கூட்டிட்டு வந்தீங்க. இப்ப இங்க வந்து பார்த்தா அவரை காணோம். நான் இனி எங்க போவேன்? எங்க வீட்டுக்குள்ள எப்படி போக முடியும்? எங்க அம்மா இனி ஒண்டில்லன்னு ஆக்கிருவா. அலமேலு, அவர் வந்துருவாரு. எப்படி வருவாரு? அலமேலு, அன்னைக்கு பாண்டியன் 12 மணிக்கு மேல அலமேல கோயிலுக்கு கூட்டிட்டு வா, நானும் வந்துருவேன்னு சொன்னாரு. ஆனா அவர் இன்னும் வரல, என்னன்னு தெரியலையே.
அலமேலக்கா, அவரு கல்யாண மாப்பிள்ளல்ல, அதனால வீட்டை விட்டு வர முடியலையோ என்னவோ.
அப்ப எதுக்கு என்னைய அவர் கூட்டிட்டு வர சொன்னாரு? இப்ப அவர் என் வாழ்க்கையவே கேள்விக்குறியா ஆக்கிவிட்டாரு. அவர் என்கிட்ட வந்து இந்த மாதிரி ராத்திரி வான்னு சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்கள பேச்சு கேட்டுட்டு நான் கிளம்பி வந்திருக்க கூடாது. அலமேலு, அவர் வாங்கிட்டே தானே சொன்னாரு. என்கிட்ட என் கூட வான்னு சொன்னாரு. ஆனா இந்த நேரத்துக்கு இப்படி எல்லாம் வான்னு சொல்லல. என்கிட்ட சொன்னாரு அலமேலு. நான் பொய் சொல்லல, நம்புடி. நம்புறேன், ஆனா அவரை காணோம்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்ப என்னால வீட்டுக்கும் போக முடியாது டி. எங்க அம்மைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். அவரை தான் நான் நம்பி இந்த ராத்திரியில வந்தேன். என்னை அவர் இப்படி ஏமாத்திட்டாரு.
அலமேலக்கா, இப்படி டக்குன்னுலாம் முடிவு எடுக்காதுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் காத்துட்டு இருப்போம். ஒருவேளை அவர் லேட்டா கூட வரலாம்ல.
இவ்வளோ நேரம் அவரு வரல, இதுக்கு மேலேயுமா அவரு வருவாரு? எனக்கு நம்பிக்கையே இல்லை. நான் இப்படியே வீட்டுக்கு போனா எங்க அம்மா என்னை சேர்த்துக்கிட மாட்டா. எங்க அண்ணன் என்னை அடியிலேயே கொன்றுவான். நான் போக மாட்டேன், நீ உங்களும் வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கடி. அலமேலு, நாங்களும் வீட்டுக்கு தெரியாம தான் வந்திருக்கோம். எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா மட்டும் சும்மா விடுவாங்கன்னு நினைச்சியோ? அவ்வளவுதான், எங்க அம்மா என்னை அடியில பிச்சிருவா. எங்க அம்மைக்கு எப்படி தெரியாம வந்தோனோ அதே மாதிரி தெரியாம போய் படுத்தாதான் காலையில வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும். இல்லனா என்னையும் எங்க அம்மா அடிச்சு பத்திருவாட்டி. இல்ல கீதா, நான் உங்க வீட்டுல தான் வந்து தங்கியிருந்தேன் ராத்திரி முழுக்கன்னு எங்க அம்மாட்ட கொஞ்சம் சொல்லிடுறேன். இப்ப போனா எங்க அம்மா பார்த்தா அவ்வளவுதான், என்னை கொன்னே போட்டுருவா. அலமேலு, ராத்திரி எல்லாரும் தூங்க போறதுக்கு முன்னாடி நீ எங்க வீட்டுக்கு வரல. இப்ப எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, காலையில தான் முழிப்பாங்க. அப்ப முழிக்கும் போது நீ எப்படி வீட்டுக்கு வந்த அப்படின்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்றது? ஏதாவது சொல்லி சமாளி கீதா, எனக்கு பயமா இருக்கு.
அலமேலக்கா, எல்லாருக்கும் தான் பயமா இருக்கு. நாங்களும் தான் வீட்டுக்கு தெரியாம வந்திருக்கோம். பயப்படாதீங்கக்கா, பாண்டியன் வந்துருவாரு.
அவரு இன்னும் காணுமே, அதான் எனக்கு இன்னும் பயமா இருக்கு. கீதா, உன்கிட்ட அவரு நிஜமா வந்துருவேன்னு சொன்னார்ல?
ஆமா டி, வந்துருவேன்னு சொன்னாரு. ஆனா ஏன் இன்னும் வராம இருக்காரு? அவருக்கு என்ன பிரச்சனையோ நம்மளுக்கு தெரியாதுல்ல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம். ஐயோ, மணி இப்பவே 1 மணி ஆக போகுது. எங்க அம்மா 4 மணிக்கெல்லாம் எழும்பிடுவா. 6 மணிக்கெல்லாம் என்னைய வந்து எழுப்பி விட வந்துருவா. நான் வீட்ல இல்லைங்கிறது தெரிய வந்தா அவ்வளவுதான்.
ஏக்கா, 4 மணிக்கு தானே உங்க அம்மா முழிப்பாவ. நம்ம 3 மணி வரைக்கும் பாண்டியன் வராரான்னு இங்கேயே நின்று பார்ப்போம். அவர் வரலனா நீங்க எப்படி வீட்ல இருந்து வெளியே வந்தீங்களோ அதே மாதிரி வீட்டுக்கு போயிருங்கக்கா. நாங்க உங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு எங்க வீட்டுக்கு போயிரியோம்.
இதுக்கு தான் நான் எங்க வீட்ல இருந்து வர மாட்டேன்னு சொன்னேன். நீங்க ரெண்டு பேரும் தான் கேட்காம வாங்க வாங்கன்னு கூப்பிட்டிய. உங்களால தான் இப்போ நான் நடு தெருவுல நிக்கேன் டி. அலமேலு, இந்த மாதிரிலாம் பேசாத அலமேலு. நாங்க மட்டும் என்ன நடுத்தெருல நிக்காம வேற எங்கேயுமா நிக்கோம்? உன் கூட தான் நின்றுட்டு இருக்கோம். உன் காதலுக்காக தான் நாங்க இந்த ராத்திரியில யாருக்கும் தெரியாம வந்திருக்கோம். உதவி செய்ய வந்து எங்களை இப்படிலாம் பேசுற? இல்லட்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் வாழ்க்கையே போச்சு. எங்களுக்கு மட்டும் இருக்கிறது வாழ்க்கை இல்லையோ? உனக்கு அதே பாண்டியன் இருக்காரு. உங்க அம்மா துரத்தி விட்டா நீ பாண்டியனை நம்பி போலாம். ஆனா எங்களுக்கு யார்கிட்ட இருக்கா? எங்க அம்மைக்கு தெரிஞ்சு துரத்துனான்னு வச்சுக்கேன், போறதுக்கு இடமே கிடையாது. உன்னை விட எங்களுக்கு தான் நிலைமை ரொம்ப மோசம். கொஞ்சம் புரிஞ்சுக்க அலமேலு, பயத்துல ஏதோ ஏதோ பேசாத. சரி கீதா, பாண்டியன் வந்தாருன்னா நான் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே கூட்டிட்டு போயிடுறேன்.
ஐயோ, இது அதை விட மோசமால இருக்கு.
எங்கேயும் போறதுக்கு இடம் இல்லைன்னா என் கூட வாங்கட்டி.
அலமேலக்கா, நீங்க போய் உங்களுக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்ணிக்கோங்க. நாங்க எப்படியாவது தப்பிச்சு விழுந்தாது எங்க வீட்டுக்குள்ள ஓடிடுவோம். நீங்க எங்களெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்கக்கா.
அப்ப சரி நெட்ட மாதிரி பாண்டியன் வாராரான்னு கொஞ்சம் பாரா. அலமேலு வந்தா இங்க தாண்டி வருவாரு. அவர் என்ன வேற பாதைக்கா போக போறாரு? கோயில் கிட்ட தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு, நாங்க கூட்டிட்டு வந்துட்டோம். கோயில் சாத்திட்டாவிலே கல்யாணம் எப்படி நடக்கும்?
அலமேலக்கா, இதை மட்டும் நல்லா விவரமா கேளுங்க.
இல்ல, கோயில் சாத்திருக்கலாம், விடியற வரைக்கும் இப்படியே தான் வெளியே நிக்கணுமோ? இல்ல அலமேலு, நம்ம ஊர் கோயில்ல கல்யாணம் இல்ல, பக்கத்து ஊர் கோயில்ல தான் கல்யாணம்னு பாண்டியன் சொன்னாரு. ஏன்னா இங்க வச்சு கல்யாணம் பண்ணா யாராவது பார்த்துட்டு போய் அங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து தடுத்துருவாங்கல்ல. அதனால பக்கத்து ஊர் கோயில்ல தான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொன்னாரு. அப்படி அப்படின்னா நம்ம பக்கத்து ஊருக்கு போக மாட்டே. ஒரு சமயம் பாண்டியன் அங்கதான் இருப்பாரா இருக்கும். இல்ல அலமேலு, அவர் தெளிவா சொன்னார், இங்கதான் உன்னை கூட்டிட்டு வரணும்னு.
ஆமாக்கா, நம்ம பாட்டுக்கு பக்கத்து ஊருக்கு போயிட்டோம்னு வச்சுக்கிடுங்க. அவர் இங்க வந்து பார்த்துட்டு நீங்க இல்லைன்னு நினைச்சிட்டு வெளியூர் கிளம்பி ஓடினாலும் ஓடிடுவார். அதனால அவர் சொல்ற இடத்துல நிக்கிறது தான் நல்லது.
இங்க யாராவது பார்த்துட்டு எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவோமல்ல. அலமேலு, இந்த நேரத்துல யாரும் சாமி கும்பிட வரமாட்டாங்க. விடிய காலம் தான் எல்லாரும் வருவாங்க. அதுக்குள்ள பாண்டியன் வந்தாருன்னா நீ போயிரு, இல்லைன்னா நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போயிருவோம். ம், சரி கீதா. நெட்ட மாதிரி நீ கொஞ்சம் அவர் வீடு வரைக்கும் போய் பார்த்துட்டு வரியா?
எதுக்குக்கா?
இல்ல, பாண்டியன் ஏன் வரல என்னன்னு ஒரு வார்த்தை போய் கேட்டுட்டு வாயா.
அலமேலக்கா, அது கல்யாண வீடுக்கா, எல்லாரும் முழிச்சுதான் இருப்பாவ. அங்க இப்பெல்லாம் போக முடியாதுக்கா. என்னை அங்க யாராவது பார்த்தாவேன்னு வச்சுக்கிடுங்க, எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவாவ, அப்புறம் நான் மாட்டிக்கிடுவேன்.
பாண்டியனுக்கு நாளைக்கு காலையில கல்யாணம்ல.
ஆமாக்கா, அதனால தான் அவரால் வெளியே வர முடியலன்னு நினைக்கேன். எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் வந்துருவார்க்கா, நீங்க பயப்படாம இருங்க.
கீதா, இப்ப மணி என்ன இருக்கும்? மணியா 1, 1:30 இருக்கும் டி. ஐயோ, அவ்வளோ இருக்குமா? ஏய், அப்படின்னா அவரு வர மாட்டாரு டி. வாங்க, நம்ம வீட்டுக்காவது போவோம். அலமேலு, இன்னும் கொஞ்ச நேரம் பாப்போம். அதான் நெட்ட மாதிரி சொன்னால 3 மணி வரைக்கும் பார்க்கலான்னு. நீ பயப்படாம நில்லு அலமேலு, கண்டிப்பா பாண்டியன் வருவாரு. அவர் அப்படிலாம் உன்னை ஏமாத்திட்டு போக மாட்டாரு. அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு கீதா. ஆனா இன்னைக்கு அவருக்கு கல்யாணம்ல, அதான் எப்படி வருவாரோ என்ன ஆகுமோன்னு பயமா இருக்கு. இப்படி பயப்படுறவன் எதுக்குடி அவரை விரும்புனா? நான் எங்கடி முதல்ல விரும்பினேன், அவரு தான் முதல்ல விரும்பினாரு. அதுக்கு பிறகுதான் என் மனசுல ஒரு விருப்பம் வந்தது. இது அவரால வந்த பிரச்சனை தான்.
அலமேலக்கா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாமா?
இல்ல இல்ல, எனக்கும் விருப்பம் இருக்கு. விருப்பம் இருக்கிறதுனால தானே இந்த ராத்திரியில வந்து அவருக்காக நின்றுட்டு இருக்கேன். விருப்பம் இல்லாம யாராவது இப்படி வருவாங்களோ?
நல்லா பேசுறியக்கா. அவரும் வேணும், உங்களுக்கு பிரச்சனையே வந்துடக்கூடாது. நீங்க சரியான ஆள் தான்.
நெட்ட மாதிரி பாண்டியன் வராரான்னு பாருப்ல.
இன்னும் வரலக்கா, வந்தா இங்கே தானே வருவாரு.
ம், சரி. கீதா, மணி என்னாச்சு கீதா? எதுக்கு அதை சொன்னோடனே மறுபடியும் பயந்து பயந்து அழுகுறதுக்கா? நீ கொஞ்ச நேரம் பயப்படாம தைரியமா நில்லு. பாண்டியன் வந்தா பாப்பா, இல்லைன்னா கிளம்பி போயிருவோம். இல்ல, பாண்டியன் கண்டிப்பா வந்தே ஆகணும். அவர் வரலன்னா இனி நான் வீட்டுக்குலாம் போக மாட்டேன்.
அது சரி ஏக்கா, இப்போ தானக்கா வீட்டுக்கு போயிடலாம் நீ.
இல்ல, போக முடியாது. வாழ்ந்தா அவர் கூட தான் வாழணும். இல்லைன்னா இந்த வாழ்க்கையே வாழ எனக்கு பிடிக்கல. அலமேலு, அப்படிலாம் பேசாத டி. பாண்டியன் இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம் கீதா. எப்படியாவது அவரை இங்க வர வைங்க. இல்லைன்னா இனி அவர் வீட்லயாவது கொண்டு போய் விட்டுருங்க. சரி டி, அழாத. பாண்டியன் வந்துருவாரு.
அலமேலு.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க? உங்களுக்காக எவ்வளவு நேரமா காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
அதான் வந்துட்டேல அலமேலு, அழாத.
பாண்டியனே, நல்ல வேளை வந்தீங்க. இவ எங்களை போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டா.
ரொம்ப நன்றிம்மா, அலமேல நான் சொன்ன மாதிரி கூட்டிட்டு வந்ததுக்கு. உங்களுக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்காம நானே கூட்டிட்டு வரணும்னு தான் நினைச்சேன். ஆனா அது முடியாம போச்சுமா.
நல்லபடியா அலமேல கூட்டிட்டு வந்து சேர்த்துட்டிய, ரொம்ப நன்றிம்மா. இனி நீங்க ரெண்டு பேரும் எப்படி வீட்டுக்கு போவிய?
என்னே, நாங்க எப்படியாவது போயிருவோனே. நீங்க அலமேல கூட்டிட்டு போய் எப்படியாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துருங்கண்ணே. நாங்க காலையில வந்து பாக்குறோம். கீதா, நீ என் கல்யாணத்துக்கு வர மாட்டியோ? அலமேலு, சாரி அலமேலு, என்னால இப்போ வர முடியாது. உனக்கு தான் தெரியும்ல எங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு. ப்ளீஸ் அலமேலு, புரிஞ்சுக்க. அதான் பாண்டியன் வந்துட்டார்ல, அவர் கூட போயிட்டு வா. நீயும் கூட இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் கீதா. காலையில தாலி கட்டும் போது நீயும் நெட்டு மாதிரியும் வந்துருங்களா. என்னே, எத்தனை மணிக்குனே கல்யாணம்?
அதுவாம்மா, 6:30லேருந்து 7:30க்குள்ள.
ம் சரிண்ணே, நாங்கள் முடிஞ்சா வாரோம். அலமேலு, முடிஞ்சா வாரோம் அலமேலு. ஆனால் நாங்கள் வர்றது கஷ்டம்தான். டைம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கல்யாணத்தை முடிச்சிருங்க. எங்களுக்காக காத்துட்டு இருந்துடாதுங்க. கீதா, வந்துரு கீதா. அலமேலு, அவ்வளோ சீக்கிரம் வீட்டில் கேட்டுட்டு வர்றது கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நைட்டே நாங்கள் தெரியாம தான் வந்திருக்கோம். இதுக்கே அங்கே என்னெல்லாம் நடக்க போதோ தெரில. புரிஞ்சுக்க அலமேலு, முடிஞ்சா வரோம். ம் சரி கீதா. என்னே, பார்த்து கூட்டிட்டு போங்கண்ணே அலமேல.
ம் சரிங்கம்மா. இனி அலமேல நான் பார்த்துக்கிடி. நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. நான் கூட வரணுமா?
வேண்டானே, நாங்கள் போயிடுவோம். நீங்கள் கல்யாணத்தை முடிச்சிட்டு இந்த ஊருக்கு வாங்க.
ம் சரிம்மா.
அலமேலு, நாங்கள் போயிட்டு வரோம். ம் சரி, நானும் போயிட்டு வரேன்.
என்னது இது? என்னது இது? சின்னத்தர அண்ணே மாமன் இங்க நிக்கா? காலையில இவனுக்கு கல்யாணம்ல, இந்த பிள்ளைகள் கூட நின்று பேசிட்டு நிக்கா. என்னவா இருக்கும் இது? பூக்காரக்க மாவுளாச்சே. இந்த நேரத்துல இவன் கூட எதுக்கு பேசிட்டு இருக்கா? ஒருவேளை மாலை வாங்க வந்திருப்பானோ என்னன்னு தெரியலையே. கிளம்பி போயிட்டாவ்ல. சரி, காலையில கல்யாணத்துக்கு போகும்போது கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.